அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் பூரா எழுதிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி நாலு இரநூத்தி அறுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நானூற்றி அறுபத்தி ரெண்டு ஆறாம் நம்பர் பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி மூணு ஜீரோ எண்பத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தாறு நூற்றி நாற்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபது. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்று இரநூத்தி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொம்போது முந்நூற்றி பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினேழு ஏழ்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஏழ்நூறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி முப்பது. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தொன்று எழுநூற்றொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம்.
ஏழ்நூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்திங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பன்னெண்டு. ஜீரோ பார்த்திங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி மூணு ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தாறு. அடுத்தது ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தெட்டு இரநூத்தி அறுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பாஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொம்போது நானூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தாறு ஜீரோ இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி ஆறு. இதில் ஜீரோ ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி இருபது. இதில் ரெண்டாம் நம்பர் பி போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது முந்நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது. இதில் ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி இருபத்தொம்போது. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஜீரோ முப்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி ஏழு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தெட்டு எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொன்று நானூற்றி அறுபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி ஏழு. நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர் இந்த மூணுமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி நாற்பத்தாறு. ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர் இந்த மூணுமே ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
ஏழ்நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி மூணு முந்நூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி எட்டு முந்நூற்றி முப்பத்தெட்டு. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி அறுபது. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி அறுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி மூணு ஐநூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பது. இதில் பார்த்தீங்கன்னா இதிலிருந்து முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினஞ்சாம் தேதி கர்னியா ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, இன்னொரு எட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் பி வந்து ரெண்டு எட்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். எட் ரெண்டாம் நம்பர் ஏ வந்து எட்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி வந்து ஆறு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி வந்து பதினாலு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஆறாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு ஆச்சு. பதினாலு தாண்டி போயிட்டுக்குது. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து முப்பத்தேழு நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா நாற்பது நாள் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துட்டாங்க. எட்டாம் நம்பர் சி பி போல் வந்து அறுபத்தஞ்சு நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டு எட்டாம் நம்பர் பி போல் வந்து எட்டாம் நம்பர் சி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பதினா ஏ வந்து பத்து நாள் ஆச்சு. அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஜீரோ பதினா பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஜீரோ பதினா சி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அந்த வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழா எட்டாம் நம்பர் பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ, அதாவது எட்டு ஆறு ஜீரோ. நேற்று பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தாறுன்னு கொடுத்தாங்க. ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்துச்சு. இன்றைக்கி பார்த்தோம்னா எட்நூற்றி அறுபது ஆறாம் நம்பர் பி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சில டைம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து ஒரே நம்பரை திரும்ப திரும்ப கொடுத்துட்டு வராங்க நண்பா. ஒரு ஆறு நாள் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டு இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராத இந்த நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினோரு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. எட்டாம் நம்பர். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து பதினாலு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஏபி போர்டில் பெண்டிங் சார்ட் பண்ணி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர் ஜீரோ முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். அடுத்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், அடுத்தது ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.